விவசாயிகளின் கோரிக்கைகளை அரசு ஏற்காதது ஏன் என்றும் அவர்களது கோரிக்கைகளை என்னென்னவென்பதையும் நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். முதலாவதாக பயிர்களுக்கு எம் எஸ் பி குறைந்தபட்ச ஆதரவு விலை உத்தரவாதம் தர வேண்டும் என்பதாகும். இரண்டாவதாக மூத்த விவசாயிகளுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம். மூன்றாவதாக இருநூறு நாட்களுக்கு M N R E G A Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தில் ரூபாய் எழுநூறு வழங்குதல். நான்காவதாக மின்சார பில் தள்ளுபடி செய்தல் என்பதாகும். எம் எஸ் பி மூலம் விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதால் கருவூலத்தில் பத்து லட்சம் கோடி ரூபாய் கூடுதல் சுமை ஏற்படும். நாட்டில் சுமார் பதினைந்து கோடி விவசாயிகள் உள்ளனர். இவர்களில் இரண்டு கோடி பேர் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்றால் மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் என்றால் மொத்தம் செலவு இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆயிரம் கோடி ரூபாய் ஆகும். பதினைந்து கோடி விவசாயிகளுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் என்றால் ஒரு யூனிட் எட்டு ரூபாய் பன்னெண்டு மாதங்களுக்கு என்றால் மின்சாரம் கட்டணத்தை தள்ளுபடி செய்வதற்கான செலவு ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி. மாநில மற்றும் மத்திய அரசுகளின் மொத்த மானியம் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த பட்ஜெட்டே ரூபாய் நாற்பத்தி அஞ்சு லட்சம் கோடியாக இருந்தது. இது மொத்தம் அரசாங்க வருமானத்தை விட ஆறு சதவீதம் அதிகம். அதுதான் நிதி பற்றாக்குறை. விவசாயிகள் கேட்கும் கூடுதல் சுமை முப்பத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய். இப்போது அனைத்தையும் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என நம்புகிறோம். சிந்தியுங்கள்.